நடக்கும்னு எழுதி அனுப்புகிறார். அதனால் அது கோயிலுக்கு போயிட்டு வரும்போதோ குலதெய்வத்துக்கு போகும்போதோ மற்ற கோயிலுக்கு போகும்போதோ ஆக்சிடென்ட் ஆகிறது, திடீர்னு வேறு மாதிரி ஆகிறதெல்லாம் இதுதான் காரணம். ஏன்னா அவங்க ஜாதகத்தில் பிறக்கும்போதே இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து உங்களுக்கு நெகட்டிவ் பாயிண்ட்டு சொல்கிறது கிடையாது. 100க்கு 95% அஸ்ட்ராலஜர்ஸ் வந்து ஜோசியர் வந்து உங்களுக்கு ஆறுதலாக தான் சொல்லுவாங்க. யாருமே நெகட்டிவாக சொல்கிறது இல்லை. ஏன்னா உள்ளதை சொன்னால் யாரும் வரவும் மாட்டாங்க, மனசு கஷ்டமாக இருக்கும். ஒருத்தங்களுக்கு ஒரு பாயிண்ட் சொல்கிறோம், உங்களுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆக போகுதுன்னு சொன்னால் அவர் எவ்வளோ வருத்தப்படுவார். நல்லா கவனமாக இருங்க, தெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு. அவருக்கு கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் அந்த விபத்து நடக்கணும் விதி இருக்குமோ, ஒன்றுமே பண்ண முடியாது.
இப்போ அந்த விதியை தெய்வத்தால கூட மாத்த முடியாதா சார்?
அவருடைய அமைப்பே அப்படி தான் இருக்கும்போது எப்படி தெய்வம் மாற்றும்? அதைத்தான் நான் சொன்னேன் ஏற்கனவே.
அப்ப கோவில்லாம் எதுக்கு சார்?
அப்படி இல்லை, நமக்கு கஷ்டத்தினுடைய தன்மையை குறைக்கிறதுக்கு. இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க, கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவங்க ஆக்சிடென்ட்ல சாகுறாங்கன்னா அவருடைய விதி ஆக்சிடென்ட்ல சாகணும். கோயிலுக்கு போனவங்க எல்லாமே ஆக்சிடென்ட் சாகுறாங்களா? நீங்கள் சொல்லுங்கள். எத்தனையோ பேருக்கு
ஆனா கோயிலுக்கு போய் ஹாப்பியா ஆனவங்களும் ரொம்ப கம்மியா தானே சார் இருக்காங்க.
அப்படி நம்முடைய தேவைகள் கொடுங்க, நம்முடைய ஆசைகள் கூட, நம்முடைய அபிலாசைகள் கொடுங்க. அந்த காலத்தில் அந்த இவ்வளவு தேவைகள் இல்லையே, இவ்வளோ ஆசைகள் இல்லையே சொல்லுங்கள். இன்னைக்கு கோயிலில் இவ்வளோ கூட்டம் இருக்குது, எத்தனை பேர் பக்தியாக போய் நம்ம கும்பிடுறோம் சொல்லுங்கள். நம்முடைய தேவைக்காக தான் இறைவனை வணங்குறோம். நமக்கு அது வேணும் இது வேணும், நம்ம கஷ்டங்கள் குறையணும்னு எல்லாருமே எத்தனை பேர் நம்ம ஆத்மார்த்தமாக போய் சாமி தரிசனம் பண்ணுறோம் சொல்லுங்கள்? கிடையாது. நம்முடைய தேவைகள் அதிகமாக இருக்குது, நம்முடைய ஆசைகள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம வந்து இறைவன் கொடுக்கலைங்கும் போது நமக்கு ஆதங்கம் வருது, ஆத்திரம் வருது. ஏன் சாமி முன்னே எதுக்காக கும்பிடணுங்கிற எண்ணம் வருது. இதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. நம்முடைய ஆசைகள் அதிகமாக இருக்குது.
ஓகே, அப்ப கர்மா பெருசா தெய்வம் பெருசா சார்?
கர்மா ஃபஸ்ட்டு, அதை நிவர்த்தி பண்ணுறது தெய்வம். தெய்வத்தால் மட்டும்தான் உங்களுடைய கர்மா நிவர்த்தி பண்ண முடியும். அதுலேயுமே நம்ம முன்னோர் என்ன சொல்லிருக்காங்க, ஆகாமிய கர்மா, கர்மா மூணு விஷயமா சொல்லியிருக்காங்க. ஆக பரிகாரத்தால் பண்ண முடியாதது இருக்குது, அது கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அதுதான் விதியே. அதுதான் நீங்கள் கேட்கக்கூடிய இந்த ஆக்சிடென்ட்டு, போய் கோயிலுக்கு போயிட்டு வரும்போதே ஆக்சிடென்ட் ஆகிறது, தெய்வ தரிசனம் பண்ணிட்டு வரும்போதே இதனால நடக்கிறதுக்கு காரணம் இதுதான் காரணம்.
தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க சார். இப்போ ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கைக்குள்ளும் நம்ம அப்படியே டிரான்சிட் மாதிரி பயணம் செய்வோம் சார்.
ம்
நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்க திருமணம் அப்படின்னு வரும்போது இரு மனங்கள் இணைகின்ற காதல் திருமணமாக இருக்கட்டும், அல்லது பெற்றோர்கள் வந்து 1 இல்ல 2 இல்ல 3 4 ஜோதிடர்களை போய் விழுந்து விழுந்து பார்த்து ஜாதகம் பார்த்தும் செஞ்சு வைக்கிறாங்க சார்.
ம் ம்
அதிலும் வந்து கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னாக்க கோர்ட்டு வாசல போய் டைவர்ஸ் கேட்டு நிக்கிறாங்க.
ம்
இவ்வளவு தூரம் நாங்க ஜோசியம் பார்த்தும் கூட ஏன் சார் பிள்ளைங்க பிரியறாங்க?
நீங்கள் பேசிக்கலாக ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டுங்க, விதி எப்படி இருக்கோ அப்படி தான் உங்களுடைய மதி வேலை செய்யும். இவங்க இந்த ஜாதகத்தில் ஒரு ஆண் ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவருடைய ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் முதல்ல ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே இவருக்கு வாழ்க்கையில் மேரேஜ் is promise, அதாவது திருமணம் உண்டா இல்லையான்னு டிசைட் பண்ணணும். இப்படி தான் ஒவ்வொரு விஷயத்துக்கும் டிசைட் பண்ணணும்.
ஏதாவது பரிகாரம் செஞ்சு பண்ண முடியாதா?
திருமணம் சொல்லுங்க, நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறேன். திருமணம் உண்டா இல்லையா? உண்டுன்னா எப்போ உண்டு, எப்படி உண்டு, அந்த எப்படிங்கிறதுல தான் அது லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜா ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும். எப்போ உண்டு எப்படி உண்டுங்கிறத தான் லவ் மேரேஜா அரேஞ்சு மேரேஜாங்கிறத முடிவு பண்ணணும். அதுக்கு அப்புறமா அவருடைய